தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் தியாகு. நமது சேனலை பின்தொடர பெல் ஐக்கானில் ஆலை கிளிக் செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். போன பாட்டில் நம்ம சதியை பற்றி சிவன் கிட்ட பேசுறதுக்காக மகாவிஷ்ணுவும் பிரம்மா லட்சுமி எல்லாம் வந்திருந்தாங்க கைலாய மலைக்கு இல்லையா? நம்ம மகாவிஷ்ணு சதியை ஏன் இவ்வளோ சோதிக்கிறீங்க, அவங்க உங்களுடைய பத்தினி இல்லையா, அவங்களை ஏற்றுக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட கேட்குறாரு. அதுக்கு நம்ம சிவனும் அதை தான் சொல்கிறாரு. நான் சர்வேஸ்வரன், எனக்கு சர்வமும் முக்கியம், சதியும் எனக்கு முக்கியம். ஆனால் சதிக்கு சிவன் மட்டும்தான் முக்கியம், சர்வமும் முக்கியம் கிடையாது. எப்போ அவளுக்கு அந்த எண்ணம் மாறுதோ அப்போ தான் ஒன்றா சேர முடியும், அது வரைக்கும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாரு சிவன். அதெல்லாம் ஒரு கால்கட்டு போட்டால் சரியாக போயிடுங்க, ஒரு கல்யாணத்தை பண்ணுங்க, எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி விஷ்ணு சொல்ல, ஒருவேளை சதி கல்யாணத்துக்கு அப்புறமும் திருந்தலைன்னா அவள் என் புருஷன் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நினச்சா இப்போ படுற துன்பத்தை விட 1000 மடங்கு அது அதிகமாக இருக்கும். அதனால் அவளுக்கு இந்த கஷ்டத்தோடவே நான் நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவன் சொல்கிறாரு. உடனே பிரம்மா என்ன சொல்கிறாருன்னா, முன்பு ஒரு காலத்தில் உலக நன்மைக்காக ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சிங்க, மறுபடியும் அதே உலக நன்மைக்காக சக்தியும் சிவனும் ஒன்றா சேரணும்னு சொல்லி பிரம்மா சிவன் கிட்ட கேட்டுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரசனை அப்படிங்கிற விஷயம் மனிதர்கள்கிட்ட இருக்கணும். மனிதர்கள்கிட்ட ரசனை அப்படிங்கிறது இல்லைன்னா இந்நேரம் விலங்குகளாக மாறி இருப்பாங்க. மனிதர்கள் எல்லாம் விலங்குகளாக மாறிடுவாங்க, காட்டு மிராண்டிகளாக மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லி பிரம்மா சொல்கிறாரு. அதனால சக்தியும் சிவனும் ஒன்றா சேரணும், இயல் இசை நாடகம்னு சொல்லி இசையை வளர்க்கணும், மருத்துவம் மனோ தத்துவம் சித்த மருத்துவம்னு எல்லாத்தையும் வளர்க்கணும்னு சொல்லி நம்ம பிரம்மா கேட்குறாரு. பிரம்மதேவரே, உங்களுடைய எல்லா எதிர்பார்ப்புகளும் உண்மைதான், சரியானது தான். அதுக்காக நான் மறுபடியும் சதியை தண்டிக்க முடியாது. உலகத்தை காப்பாற்றுற உலகத்தை பாதுகாக்கிற அந்த பொறுப்பு மூவேந்தர்களான நம்ம 3 பேருக்கும் தான் இருக்குது. அதுக்காக நான் சதியை பழி வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி புரியாத ஏதோ ஒன்று சொல்லிட்டு சிவன் மறுபடியும் தியானத்துக்குள்ளேயே போயிடுறாரு. ஒரு வழியாக நம்ம சதி அரண்மனைக்குள்ளே வந்துடுறாங்க. அம்மாவை பார்த்துட்டு ஓடி போய் கட்டுப்பிடிச்சி அழுகுறாங்க. அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நடந்த எல்லா தப்புக்கும் என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி சதி அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எங்கே என் புருஷன் உங்கள் அப்பா உன்னை ஏதாவது கோவத்தில் பண்ணிடுவாரோ கொலை பண்ணிடுவாரோன்னு சொல்லி நினச்சா நல்ல வேற அந்த மாதிரி எதுவும் நடக்கல. நீ திரும்ப உயிரோடு நம்ம வீட்டுக்கு வந்ததே சந்தோஷமா, இதுக்கு எதுக்குமா மன்னிப்பெல்லாம் சொல்கிற, வேண்டாம் விடுமா அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. சதி, நீ நம்ம வீட்டுக்கு வந்தது ஒரு எதிர்பாராத சந்தோஷமாக எனக்கு இருக்குது, அதனால நீ ஏதாவது வரம் கேள நான் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வரம்லாம் ஒன்றும் வேணாமா, அப்பாவும் நீயும் எப்பவும் போல் என்கிட்ட அதே மாதிரி அன்பாக இருந்தால் அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிறாங்க சதி. இல்லை இல்லை, கண்டிப்பாக நீ என்கிட்ட ஏதாவது வரம் கேட்டே ஆகணும், அந்த வரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், அது மட்டும் இல்லாமல் நீ கேட்குற அந்த வரத்தை நான் நிறைவேற்றியும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. சதியும் இப்போ வரைக்கும் எனக்கு எதுவும் வரம் தேவைப்படலாமா, ஒரு வேளை எனக்கு தேவைப்பட்டால் நான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அம்மாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் சதி கையில் இருந்த அந்த ஓலைச்சுவடி எதிர்பாராத விதமாக கீழே விழுந்துருது. அந்த நேரம் பார்த்து தக்ஷன் உள்ளே வரான். ஓலைச்சுவடி கீழே விழுந்துட்டு ரேவதி பார்த்துடுறாங்க. ஆனால் தக்ஷன் அதை பார்க்கல. பொண்ணு கிடச்சிட்டா அப்படின்ற சந்தோஷத்தில் அப்படியே மேம்போக்கா நடந்து வந்துட்டு பொண்ணு கிட்ட வந்து நிற்கிறாரு. தக்ஷனுடைய காலுக்கு கீழே தான் அந்த ஓலைச்சுவடி இருக்குது. இருந்தாலும் தக்ஷன் அதை கவனிக்காமல் பொண்ணு கிடச்சிட்டா அந்த சந்தோஷத்தில் அதை பற்றி பேசிகிட்டே இருக்காரு. அதே நேரத்தில் நீ போய் தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுமா, நாளைக்கு ஒரு நல்ல நியூஸ் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தக்ஷன் சொல்கிறான். தக்ஷன் அப்படி கிளம்புறப்ப தக்ஷனுடைய காலுக்கு கீழே ஏதோ ஒரு பொருள் இருந்தா மாதிரி அவருக்கு தோணும். கீழே பார்ப்பாரு. அதுக்குள்ளே ரேவதி வந்து அந்த ஓலைச்சுவடியை மறைச்சிடுவாங்க. தக்ஷன் திரும்பி பார்க்குறப்ப ஏதோ ரேவதி அவங்களுடைய கொலுசு சரி பண்ணுற மாதிரி அவங்க பண்ணுவாங்க. அப்படியே தக்ஷன் கடந்து போயிடுவான். அப்போ தான் ரேவதி அரண்மனையில் இருக்கிறதே நம்ம தக்ஷன் கவனிக்கிறான். என்ன ரேவதி, நீ சந்திரலோகத்துக்கு சந்திரன் கூட கிளம்பலையா, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனை பண்ணுறானா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவர் தான் என்னை சந்திரலோகத்துக்கு கூப்பிட்டாரு. ஆனால் நான் அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டிருக்கேன். நம்ம சதிக்கு மனசு சரியில்லை இல்லையா, அதனால 2-3 நாள் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் வரேன்னு சொல்லியிருக்கேன்னு சொல்லி விஷயத்த சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரிம்மா, தங்கச்சி கூடவே இருந்து அவளை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு தக்ஷன் அங்கேருந்து கிளம்பிடுறான். அப்புறம் ரேவதி அந்த ஓலைச்சுவடிகளை காப்பாற்றி கொண்டு வந்து சதி கையில் கொடுத்துட்றாங்க. எப்படியாவது யாரும் இல்லாத அந்த நேரமாக பார்த்து இந்த ஓலைச்சுவடியில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு எப்படியாவது சிவன் கூட சேரணும் அப்படின்னு சொல்லி சதி சொல்கிறாங்க. சதியும் அந்த ஓலைச்சுவடிகளை பிரித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் ஓலைச்சுவடிகளை ஓப்பன் பண்ணவே முடியல. சுற்றி முற்றியும் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அப்பவும் ஓலைச்சுவடிகளை ஓப்பன் பண்ண முடியல. ரேவதி ஒன்றும் பயப்படாத சதி, நாளைக்கு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நாளைக்கு காலையில் ஓப்பன் பண்ணிப்பாரு, கண்டிப்பாக அந்த ஓலைச்சுவடி ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சதியோ எப்படா காலையில் விடியும் அந்த ஓலைச்சுவடிகளை பிரித்து படிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஓலைச்சுவடிகளை கையிலேயே வச்சுக்கிட்டு அப்படியே கட்டிப்பிடிச்சி தூங்கிடுறாங்க. அப்படியே விடிய காலையில் எந்திரிச்சிடறாங்க. சதி எந்திரிச்ச உடனே முதல்ல ஓலைச்சுவடியை பார்க்குறாங்க. அதே நேரத்தில் அக்காமார்களை ஒருத்தி வந்து உன்னை அப்பா கூப்பிட்றாரு, உடனே எழுந்து வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த பக்கம் அப்பா தட்சணை காட்டுறாங்க. விசேஷமாக ஏதோ வேலைப்பாடுகள்லாம் தடபடலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன விஷயம் தெரியல. அதே நேரத்தில் நம்ம சதியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. சதி வந்த உடனே அப்பா கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா என்ன ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் தக்ஷன் ஒரு கேள்வி கேட்குறான். சதி ஒரு அப்பனுடைய முக்கியமான கடமைகளில் ஒன்று என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி சதியை கேட்டால் சதி அப்படியே திரு திரு முழிக்கிறாங்க. சரி சதி, நான் எதுக்காக உன்னை கூப்பிட்டு விட்டுருக்கேன்னு நினைக்கிறேன், சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஏதோ ஒரு விசேஷமான பூஜை ஒன்று நடத்த போகிறீங்க, அதை எனக்கு சொல்லித்தர போகிறீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு தகப்பனுக்கு முக்கியமான கடமைகளில் ஒன்று என்ன தெரியுமா, தான் பெற்ற பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான். அந்த நல்ல விஷயத்துக்கு தான் நான் உன்னை கூப்பிட்டுருக்கேன். தக்ஷன் இப்படி சொன்ன உடனே சதிக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே ஆடி போகிறாங்க ஒரு செகண்டு. ஒன்றும் இல்லைங்க, நம்ம தக்ஷா நம்ம சதிக்கு ஒரு வரம் தேட போகிறாராம், ஒரு மாப்பிள்ளை பார்க்க போகிறாராம், அதுக்கு உனக்கு சம்மதம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சதியை பார்த்து கேட்குறாங்க. சதி அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்கிறாங்க. நம்ம சதிக்கு யாரை மாப்பிள்ளையாக பார்க்க போகிறாங்க, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பாய்.